நல்ல நைட்டு சாப்பிட்டீங்க, தூங்க போகிறீங்க. தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஏதோ ஒரு தவறு வந்து பண்ணிட்டீங்க. அது உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு உங்களை பற்றி ரொம்ப தவறாக நினைக்கிறாங்க. அந்த இடத்த விட்டு எப்படியாச்சும் நான் வெளியே வரணும்னு பார்க்குறீங்க. அதில் ஏதாச்சும் ஒரு தவறான முடிவு எடுக்கிறீங்க. டக்குன்னு எந்திரிச்சு உட்காருறீங்க. பார்த்தா உடம்பெல்லாம் வேர்த்துருக்கு, பயப்படுறீங்க. அவங்கள சுற்றி என்ன நடக்குன்னே தெரியலை. அந்த மாதிரி ஒரு கனவுகள் வர்றது தான் vivid dream அப்படின்னு சொல்லுவாங்க. விவி ட்ரீம்னா என்ன? விவி ட்ரீம்னா நார்மல் கனவு மாதிரி இல்லை. நார்மல் கனவுன்னு ஃபஸ்ட்டு என்ன? நல்லா தூங்குவோம், ஒரு கனவு வரும், ரிலாக்ஸேஷனோட மார்னிங் வந்து எந்திப்போம். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்ப்போம், இந்த மாதிரி கனவு கண்டோமா அப்படின்னு. ஆனால் விவி ட்ரீம்னா ரொம்ப கிளியராக இருக்கும், ரியலிஸ்டிக்காக நடந்த மாதிரியே இருக்கும். அந்த கனவு அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஃப்ரெண்டு என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அங்கே என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கு அவ்வளோ இப்போ வரைக்கும் கூட அது நடந்தது வந்து ஞாபகத்தில் இருக்கும். அந்த அந்த இடத்தோட நிறம், அங்கே என்ன ஸ்மெல்லு வந்து வந்தது, அது கூட உங்களுக்கு அவ்வளோ ரியலாக இருக்கும். இதை தான் விவி ட்ரீம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த விவி ட்ரீமே என்ன நினைப்பாங்கன்னா, இல்லை இது கனவு கிடையாது, நிஜமாக நடந்தது தான் அப்படின்னு நினச்சி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவாங்க. பட் சயின்ஸ் இந்த விவி ட்ரீமை பற்றி என்ன சொல்லுது? Vivid Dreams வந்து பெரும்பாலுமே ரெம் ஸ்லீப்பில் தான் நடக்கும். இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணீங்க, இன்றைக்கி என்னென்ன காட்சிகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது, யாரை மீட் பண்ணீங்க, இது எல்லாத்தையுமே சேகரித்து வச்சுக்கிட்டு ஸோ அதை வந்து உங்களுக்கு ஒரு விஷுவலாக வந்து காட்டுறது தான் vivid dream. சில விஞ்ஞானிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, ஆன்சைட்டியில் வந்து இருப்பாங்க, டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அதே மாதிரி ஆன்டி டிப்ரெஷன் மருந்துகள் வந்து எடுப்பாங்கள்ல, அவங்களுக்கும் இந்த மாதிரி விவி ட்ரீம்ஸான ரியலிஸ்டிக்கான ட்ரீம்ஸ் வந்து அடிக்கடி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, எல்லா விஞ்ஞானிகளுக்கும் இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியலை. அதாவது இந்த விவி ட்ரீமில் நடந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு நிஜத்தில் நடந்திருக்கு. கனவுல நடந்தது எப்படி நிஜத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து சயின்ஸால் இன்னும் தீர்க்க முடியாமல் தான் இருக்குது. விவி ட்ரீம்னு சொல்கிறீங்களா, அப்போது ரியல் லைஃப் ஸ்டோரின்னு சொன்னீங்க, அதுக்கு எக்ஸாம்பிள் ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. Historyல வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கான எக்ஸாம்பிள்ஸே இருக்குது, நான் சொல்கிறேன். Abraham Lincoln அமெரிக்காவோட 16வது பிரசிடென்ட். அவர் கொலை செய்யப்படுறதுக்கு சில நாட்களுக்கு முன்பு ஒரு கனவு வந்து காண்றாரு. அந்த கனவுல வந்து அவர் ஒயிட் ஹவுஸை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. அங்கே ஒருத்தரோட சடலம் வந்து இருக்கு. சுற்றி எல்லாரும் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அவர் ஒருத்தர் கூப்பிட்டு எதுக்கு எல்லாரும் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவரை வந்து சொல்கிறாரு, இது Abraham Lincoln வந்து இறந்துட்டாரு அப்படின்னு. உடனே அவருக்கு ரொம்ப பயந்து எந்திரிச்சு பெட்டில் உட்காந்து மற்றவங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுறாரு. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் கனவு தானே, இதை பற்றி நீங்கள் இப்போ ரொம்ப பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிட வேண்டாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு பிரிட்டிஷ் உமன் கேஸ் வந்து 2000ல் நடந்தது. விவி ட்ரீமில் வந்து அவங்க ஒரு ஆக்சிடெண்ட்டை வந்து பார்க்குறாங்க. அது ரொம்ப கோரமாக இருக்குது அந்த ஆக்சிடென்ட். அதுலேருந்து கொஞ்ச நாள் அவங்க மெடிடேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஏன்னா அவ்வளோ கொடூரமாக இருந்தது அப்படின்னு. பட் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது தான் அவங்க அதே ஆக்சிடெண்ட்டை நேர்லையும் பார்க்குறாங்க. இந்த இடத்துல நடந்ததோ ஒரு சிக்னல் கிட்ட நடந்திருக்கு, அதே சிக்னல் கிட்ட அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ரொம்ப கோரமாக இருந்திருக்கு. அதுலேருந்து அவங்க ஒரு மென்டலி ஸ்டேபிளான ஸ்டேட்டில் வந்து இல்லை. இன்னும் அவங்க மெடிடேஷன் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரியல் டைம் ஸ்டோரிஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்குமே நடந்திருக்கு. ஸோ கான்ஸ்பிரசி தியரி வந்து என்ன சொல்லுது இந்த vivid dreams பற்றி அப்படின்னா, ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிரெயினில் நடக்கக்கூடிய கிளிச்செல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு கதவு. எதுக்கான கதவு அப்படின்னா, பேரலல் யூனிவர்ஸுக்கு போகக்கூடிய ஒரு கதவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் மற்றொரு தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையை பேரலல் லைஃப்பில் நம்மளே பார்க்குறோம், அதுதான் இந்த மாதிரி vivid Dreams சில நேரங்களில் நமக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவங்க சொல்கிற எதுக்குமே எந்த விதமான ஒரு சான்றுகளுமே இல்லை. இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, vivid Dreams எல்லாமே ஸ்பிரிச்சுவல் மெசேஜஸ், அதாவது நமக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி விஷயங்கள் உனக்கு நடக்க போகுதுப்பா அப்படின்னு கடவுள் எனக்கு வந்து என்னோட கனவுல வந்து சொல்கிறாரு. அதை தான் நீங்கள் வந்து vivid dream சொல்கிறீங்க. பட் ஆனால் இது வந்து எனக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் மெசேஜஸ் அப்படின்னு ஒரு குரூப் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சயின்ஸ் விசஸ் மிஸ்ட்ரி இதை வந்து பார்க்கலாம். என்னோட கேள்வி என்னென்னா, vivid Dreams வந்து மூளையால் ஏற்படக்கூடிய ஒரு கிளிச்சா இல்லை வேறு உலகத்தோட கனெக்ட் ஆயிருக்கா? இப்போ மூளையோட கிளிச்சுனா ஃப்யூச்சரில் நடக்காத மூளையால் சொல்ல முடியாது. வேறு உலகத்தோட கனெக்ட் ஆகிருந்தால் கண்டிப்பாக அதை சொல்ல முடியும். ஸோ ஆனால் சயின்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிரெயின் வந்து என்ன எமோஷன்ஸை உணர்றோம், என்ன விஷுவல்ஸை பார்க்குறோம், நம்ம மெமரியில் உள்ள அந்த விஷுவல்ஸும் அந்த எமோஷன்ஸும் மிக்ஸ் ஆகி இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே விவிட் ட்ரீமில் அவ்வளோ ரியலிஸ்டிக்காக உருவாக்குது. நம்மளோட ஆழ் மனதில் என்ன பயங்கள் இருக்குதோ அதை கூட வந்து விவிட் ட்ரீமாக வந்து சில நேரம் நம்ம பிரெயின் வந்து உருவாக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நீ தயாராக இருக்கணும் அப்படின்னு. இன்னொரு ஷாக்கிங் விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து லூசிட் ட்ரீம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தன்னோட கனவை தானே கட்டுப்படுத்துறது. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி vivid Dreams வந்து வரதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ட்ரீமை நம்மளே கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் லூசிட் ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இதோட ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்து வந்துட்டோம். அதாவது vivid dream அப்படிங்கிறது மூளையால் உருவாக்கப்பட்டதா இல்லை வேறு ஒரு உலகத்திலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மெசேஜா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சரி, உங்களுக்கு இந்த மாதிரி vivid dream நடந்திருக்கான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கு. நிறைய தடவை நான் பெட்டில் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் 4-5 மணிக்கெல்லாம் உட்காந்து ரொம்ப பதட்டத்தோடு உட்காந்துருப்போம். உடம்பெல்லாம் வேர்த்துரும். ஏன்னா அவ்வளோ ரியலிஸ்டிக்காக அந்த கனவு இருக்கும். நல்ல கனவாக கூட இருந்தால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்ட கனவாக இருக்கும். உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் நல்லா இருக்கீங்களா, என்ன ஏதுன்னு கேட்பேன். பிரச்சனை இல்லைன்னு சொன்ன உடனே தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். என்னோடய வாழ்க்கையிலையும் vivid Dreams வந்து உண்மையான சம்பவங்களை வந்து நிகழ்த்தியிருக்கு. அது என்னென்னு வர வீடியோஸில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் vivid Dreams எதுவும் வந்திருக்கா, அவ்வளோ ரியலிஸ்டிக்கான கனவுகள் வந்திருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.